திருச்சிற்றம்பலம். திருவாசகம். ஆனந்த பரவசம். காணுமாறு காணேன் உன்னை அந்நாள் கண்டேனும் பாணே பேசி என் தன்னை படுத்தது என்ன பரஞ்சோதி ஆணே பெண்ணே ஆரமுதே அத்தா செத்தே போயினேன் ஏன் நானில்லா நாயினேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே. இதன் பொருள், பரஞ்சோதியே, ஆணே பெண்ணே ஆரமுதே அத்தா எம்மானே, உன்னை அடையவும் மார்க்கத்தை நான் கண்டிலேன். அன்று உன்னை கண்டபின் நான் வீண் பேச்சு பேசி ஒரு நலனையும் அடைந்திலேன். செத்துப்போன நிலையில் இப்போது இருக்கிறேன். என் கீழ்மையை குறித்து நான் வெட்கப்படவில்லை. மேல்நிலை அடைவதற்கான ஆற்றல் என்னிடத்து இல்லை. நான் எப்படி உய்வேன்? திருச்சிற்றம்பலம்.